அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. இயற்கை தான் எல்லாமே. இயற்கையே மனிதன், இயற்கையே இறைவன், இயற்கையே அல்டிமேட் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து நாம் வந்து தினந்தோறும் ஒரு வாஸ்து சம்பந்தமான நிறைய சப்ஜெக்ட் வந்து நான் என்னுடைய பதிவில் வந்து கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு அதாவது வாஸ்துவில் வந்து நிறைய கேள்விகள் இருக்கலாம் இல்லையா? அதாவது நிறைய எனக்கே தெரியாமல் உங்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் ஏதாவது, அதாவது நல்ல கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் நிச்சயமாக வரும் நாட்களில் அந்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஏற்கனவே நான் வந்து அந்த கேள்விக்கு பதில் கொடுத்துருந்தோம்னா நிச்சயமாக வந்து என்னால் அந்த வீடியோ பதிவு பண்ண மாட்டேன். நல்ல கேள்விகளுக்கு நிச்சயமாக திரும்ப நான் ஒரு வீடியோ பதிவு கொடுப்பேன். அப்படி நான் ஒரு நபர் வந்து அழகான முறையில் கேட்டிருந்தார். அந்த நபருக்கும் சிறப்பான பதிவுகள்லாம் நான் கொடுத்துருக்குறேன். அதுபோல் நல்ல கேள்விகள் வரவேற்கப்படுகிறது. நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாஸ்து ஆலோசனை வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்பர் 1. ரெண்டாவது, ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்கும். அவ்வளோதான். இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் தென்கிழக்கு மூலையில், அதாவது வீட்டினுடைய தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. அந்த பாத்ரூம் டாய்லெட்டை நான் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். அது வந்து சரியா தவறா, அவ்வாறு பயன்படுத்தலாமா, இல்லை அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம மாற்றியே ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்பர் 1. இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கேள்வி வந்து சரியானது தான். ஏன்னா மாற்றம் வந்து வேணும் இல்லையா? வீனஸ் வாஸ்துனாலே ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பதில் கொடுத்துட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயமாக நான் பார்க்குறேன். எப்படியாவது ஒரு சின்ன ஆன்சர் கொடுத்துட மாட்டாரா, ஏதாவது ஒரு மாற்று விஷயங்கள், மாற்று சிந்தனைகள் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மக்கள் மனநிலையில். பட் வீட்டினுடைய தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் தென்கிழக்கு மூலை. இது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அக்னி மூலையில், அதாவது தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீட்டில் தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் இருந்தால் டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணி அது நம்ம டாய்லெட்டோட இருக்குது அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணாமல் நான் வச்சுக்கிடுதேன் சார். அப்படி யூஸ் பண்ணாமல் வைக்கலாமா? நம்பர் 1.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சார், பாத்ரூம் டாய்லெட் கிடையாது சார், குளியல் அறை மட்டும்தான் இருக்குது. குளிக்கும் கூடிய அந்த அறை மட்டும்தான் இருக்குது. பாத்ரூம் மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன் சார், அது வைக்கலாமா? அப்படி யூஸ் பண்ணலாமா? அப்போ டாய்லெட்டாக யூஸ் பண்ணாமல் பாத்ரூமாக மட்டும் யூஸ் பண்ணலாமா? நம்பர் 2. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட் இருக்குது சார், நான் பாத்ரூம் டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன், பட் செப்டிக் டேங்க் வந்து அதுக்கு நேராக இருக்குது சார். அப்போ அது ஒரு கேள்வி. மூன்றாவது, இப்போ இந்த வீடு சம்பந்தமான இந்த தென்கிழக்கு மூலையில் இந்த 3 கேள்விகளுக்கும் நான் இப்போ இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறேன். நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் பாத்ரூம் டாய்லெட் தென்கிழக்கு மூலையில் இருக்குது. அந்த பாத்ரூம் டாய்லெட்டை நம்ம க்ளோஸ் பண்ணாமல், அதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுக்கலாமா? இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. venus vastu அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது, செப்டிக் டேங்க் வந்து கீழே இல்லை. அதாவது உங்கள் வீட்டுக்கு வந்து தென்கிழக்கு மூலையில் இப்போ பாத்ரூம் டாய்லெட் வச்சுருக்க இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மேக்சிமமாக செப்டிக் டேங்க் ஒன்று வீட்டுக்கு உள்ளே இருக்கும், இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில் தென்கிழக்கு மூலையில் இருக்கும். அப்போ அது தவறு தான். நம்பர் 1. கீழே இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில் தென்கிழக்கு மூலையிலனாலும் செப்டிக் டேங்க் தவறு தான். நம்பர் 1. அப்போது செப்டிக் டேங்க் இல்லை சார், நான் நீங்கள் சொன்ன மாதிரி செப்டிக் டேங்க் வந்து வடமேற்குல தான் போட்டிருக்கேன், தென்கிழக்கில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது, என்ன பண்ணலாம்? அப்போது நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணி வந்தவங்க, நான் சில இடங்கள்ல கொடுத்த ஆல்ட்ரேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்ரூம் டாய்லெட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கிறத விட அதை மேக்சிமமாக க்ளோஸ் பண்ண சொன்னேன். அதை க்ளோஸ் பண்ணி அந்த லைனையே வந்து டிஸ்கனெக்ட் பண்ண சொன்னேன். நம்பர் 1. ரெண்டாவது, இன்னொரு மாற்று சிந்தனை, அதாவது எளிய வழிமுறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நான் வந்து பார்க்கும்போது, ஒன்றுமே பண்ண வேண்டாம், திரும்ப அதற்கு மேலே ஒரு ஃப்ளோர் போட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு ஃப்ளோர் போட்டு அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ அது வந்து பாத்ரூம் டாய்லெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே வராது. அப்போ மீதி உள்ள அந்த இடங்களை வந்து நீங்கள் ஒரு அறையாக பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தருமா அப்படின்னா, நீங்கள் பெரிய பாதிப்பிலிருந்து இதை வந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு சின்ன வழிமுறைகள், அவ்வளோதான். அப்போ நிறைய இடங்கள்ல அப்போது நீங்கள் வந்து தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் இப்போ யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கவங்களுக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, நான் வந்து வழியே இல்லை, மாற்றவே முடியாது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இது வந்து மாற்று சிந்தனைக்கான ஒரு வழிமுறை. நீங்கள் வந்து அந்த பாத்ரூம் மேலே யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா, நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த பாத்ரூமாக இருக்கக்கூடிய அறையை நீங்கள் வந்து மறக்கணும் முதல்ல. இது நான் இப்போ ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எங்கேயாவது இப்போ சவுத் ஈஸ்டில் சப்போஸ் இன் கேஸ் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கணும், இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷன் இருக்கு இல்லையா? அப்போ அதை நான் கேட்கும்போது சொன்னாங்க. என்ன ஒன்றுனா, அந்த பாத்ரூம் டாய்லெட்டை அவங்க கன்வே பண்ணி மாற்றிருக்காங்க. மாற்றின பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து அந்த பைப் லைன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க, அது நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்புறம் ஒரு அறை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் இல்லையா, தென்கிழக்கு மூலையில் ஒரு சின்னதாக ஒரு அறை இருக்கும்போதே அவங்க என்னதான் பெயிண்ட் பண்ணி வச்சுருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்டிமேஷன்ஸ் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. நான் கண்டுபிடிக்கக்கூடிய விதங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது நான் கேட்டேன், எப்படி சார் இதை கண்டுபிடிக்கிறீங்க, எப்படி இதை நான் இவ்வளோ ஃபினிஷ் பண்ணி இதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு விளையாட்டான ஒரு ஒரு அதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும்னு இருக்கணும், இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும்னு வைங்களேன். ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கிற ரூமில் அது பாத்ரூம் டாய்லெட்டாக யூஸ் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு கூட ஒரு டேலண்ட் வேணும், நம்பர் 1. அப்போ நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு அறையாக மாற்றிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. சுத்தமாக வைங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. இன்கேஸ் இப்போ உங்களால் பாத்ரூம் டாய்லெட்டே பயன்படுத்த, அதாவது வேறு வழியே இல்லை, ஆப்ஷனே இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த பாத்ரூம் டாய்லெட்டை தயவு செய்து கொஞ்சம் சுத்தமாக பயன்படுத்தினாலே கொஞ்சம், அதாவது இது வந்து ஒரு 100% அப்படிங்கிறது ஒரு 10% வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், அவ்வளோதான், வேற வழி கிடையாது. அதாவது நீங்கள் பாத்ரூம் டாய்லெட்டை வந்து நான் மாற்றாமையே வாழ முடியுமா சார்னா அது வாய்ப்பே கிடையாது, மாற்றி தான். அப்போ சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ், அதாவது மாற்றுவதற்கு முன் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகளை நான் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். பாத்ரூம் டாய்லெட்டை வந்து நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த வழிமுறைகளை பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்டு கீழே பாத்ரூம் டாய்லெட், அதாவது டாய்லெட் இல்லாமல் பாத்ரூமாக மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன் சார், குளியலறை மட்டும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து அதையும் தவிர்த்துக்கோங்க, அவ்வளோதான். குளியலறையாகவும் வந்து அந்த இடம் வேண்டாம். அதுக்கு பேர் தான் அக்னி மூலைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, வாஸ்துவில் அக்னி மூலைன்னு சொல்லியாச்சு, நெருப்பு சம்மந்தப்பட்ட இடம் சொல்லியாச்சு. அதை ஏன் போட்டு நீங்கள் குளிக்கணுமா, நான் வந்து பாத்ரூம் மட்டும் போகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் தவிர்க்கப்பட வேண்டும், ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு அந்த பாத்ரூம் டாய்லெட்டு கீழேயே செப்டிக் டேங்க் இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் அதை வந்து டெமாலிஷன் பண்ணி அதை மாற்றி அமைக்கிறது தான் நல்லது. சில விஷயங்களுக்கு நான் மாற்று வழிமுறைகள் ரொம்ப நுணுக்கமாக சில இடங்களுக்கு போன பிறகு கூட எனக்கு அந்த சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் எனக்கு தோணும். அந்த இடம் வந்து சில விஷயங்களை நமக்கு இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுக்கலாம். அது போல் எனக்கு நடந்திருக்குது. இதே மாதிரி தென்கிழக்கு மூலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்களில் 4 மூலைகளும் முக்கியம். அதாவது இந்த மூலை அந்த மூலை அப்படிலாம் கிடையாது, 4 மூலைகளும் முக்கியம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இது 3 ஆப்ஷன் நான் சொல்லிட்டேன், மேக்ஸிமமாக எந்த விஷயத்தையும் தவிர்க்கலை, எல்லாத்தையும் நான் இன்க்ளூட் பண்ணி சொல்லிட்டேன். இன்னும் ஒரு கேள்வியாக, தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் இல்லை சார், பட் செப்டிக் டேங்க் மட்டும் எனக்கு தென்கிழக்கு மூலையில் இருக்குது அப்படின்னாலும் தவறு தான். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அக்னி அதாவது தென்கிழக்கு மூலையில் செப்டி டேங்க் போடலான்னு சொல்கிறாங்களே சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. பார்ப்போம், அதற்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து நான் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரொம்ப நல்லா இல்லை, மிக விரைவில் வந்து அந்த பதிவு வந்து நம்ம கொடுத்துருவோம். அதனால் தென்கிழக்கு பாத்ரூம் டாய்லெட் வந்து எப்போதுமே வந்து நீங்கள் அந்த வீட்டிற்குள் பாத்ரூம் டாய்லெட் அப்படிங்கிறதே ஒரு தவறு. நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம கடந்து போகணும், நம்ம வெற்றி பாதையை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் வந்து சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். நீங்களும் அதை பயன்படுத்திக்கோங்க. எல்லா மக்களும் பிரம்மாண்டமான, வெற்றிகரமான, அமோகமான, நல்ல ஒரு அதாவது இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணப்படணும். எல்லாருக்குமே நல்லது நடக்கணும். எல்லாருமே பயன்படுத்துங்க நல்ல விஷயங்களை நோக்கி. இதுபோல் நல்ல தகவல்களை வரும் நாட்களில் பார்ப்போம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.